ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தமிழ்நாட்டில் அதிகமாக என்ன வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னா சங்கின்ற வார்த்தையை வந்து அதிகமாக வந்து பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம ஒருத்தவங்க திட்டுறதுக்குமே வந்து இந்த வார்த்தையை தான் வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா வந்து லால் சலாம் பட்டன் இசை வெளியீட்டு விழால நடிகர் ரஜினிகாந்தின் மகள் வந்து ஐஸ்வர் ரஜினிகாந்த் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தன்னுடைய அப்பா வந்து சங்கி கிடையாது, அப்படி சொல்லும் போது எனக்கு வந்து பயங்கரமா வந்து கோபம் வருது. அது மட்டும் இல்லாம என்னுடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா வந்து மிகவும் மனிதநேயம் மிக்கவர், அப்படி இருக்கும்போது அவங்கள நீங்க எப்படி வந்து சங்கின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல வர மொய்தீன் பாய் கேரக்டரை இவரை தவிர வேற யாருமே தைரியமா வந்து நடிச்சிருக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே கேள்வியை வந்து தமிழ்நாடு பாஜக தேசிய மகளிர் தலைவி வானதி சீனிவாசன் கிட்ட கேட்டிருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா வந்து தான் வந்து சங்கியா இருக்கிறதுல வந்து ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க. ஸோ இதே கேள்வி வந்து நடிகர் ரஜினிகாந்த் கிட்ட விமான நிலையத்துல ஜனவரி 23ஆம் தேதி கேட்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து ஸோ சங்கின்ற வார்த்தை வந்து கெட்ட வார்த்தை இல்லைன்னு சொல்றாங்க. ஸோ இப்படி வந்து மூணு பேருமே பாத்தீங்கன்னா வேற வேற மாதிரி சொல்றாங்க. ஸோ ரஜினிகாந்த் வந்து கெட்ட வார்த்தை இல்லைன்னு சொல்றாங்க, வானதி சீனிவாசன் வந்து பாத்தீங்கன்னா பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ஐஸ்வர் ரஜினிகாந்த் வந்து கோவம் வருதுன்னு சொல்றாங்க. ஸோ இப்படி இருக்கும்போது இதனுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு தெரியுமா? ஸோ முதன் முதலாக 1951ஆம் ஆண்டு ராஷ்டிரிய ஸ்வயம் சேவாக் என்ற கட்சியினுடைய ஆலோசனைக்கு பிறகு என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து சியாமா பிரசாத் முகர்ஜி தான் இந்த பாரதிய ஜனதா கட்சியை தோற்றுவிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்து இந்தியில என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா வந்து ஜனசங்கின்னு சொல்றாங்க. அப்போ அந்த கட்சியில இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து தங்களை தாங்களே வந்து சங்கி சங்கி என்று வந்து அறிமுகப்படுத்தி கொண்டாங்க. ஸோ இந்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா வந்து தமிழ்லையும் கிடையாது, சமஸ்கிருத மொழியிலும் கிடையாது, அப்படி ஒரு வார்த்தை வந்து கிடையாது. ஸோ இந்த கேள்வியை வந்து நம்ம தமிழ்நாடு ஓய்வு பெற்ற திலீபன் கிட்ட கேட்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து தமிழகத்துல கடந்த 10 ஆண்டுகளாக வந்து இந்த சங்கின்ற வார்த்தையை வந்து கேள்விப்பட்டதே இல்லை. அது மட்டும் இல்லாம தமிழ் இலக்கியத்திலுமே வந்து இப்படி ஒரு வார்த்தையே கிடையாது, ஒரு அர்த்தமே இல்லைன்னு சொல்றாங்க. இந்த கேள்வியை வானதி சீனிவாசன் கிட்ட மறுபடியும் கேட்கிறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா பாத்தீங்கன்னா வந்து சாலிசாவில அனுமனுடைய பொருள் வந்து பாத்தீங்கன்னா வந்து சங்கி, அது மட்டும் இல்லாம இந்த சங்கினுடைய பொருள் வந்து பாத்தீங்கன்னா வந்து நண்பன்னு சொல்றாங்க. சோ அப்படி இருக்கும்போது சங்கியா இருக்குது எனக்கு வந்து பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க. சோ அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வந்து இந்த ராமாயணத்தை வந்து ஹிந்தியில வந்து யாரு எழுதியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா வந்து துளசிதாசன் தான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த ராமாயணத்தை வந்து ஹிந்தியில வந்து எழுதியிருக்காங்க. அவர் ஏன் எழுதினாலும் பாத்தீங்கன்னா வந்து அனுமன் மீது கொண்ட அதிகமான பக்தியால வந்து சாலிசா அனுமன் வந்து புத்தகத்தை வந்து எழுதியிருக்காரு. சோ அப்போ அந்த சங்கின்ற வார்த்தையுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நண்பன் என்றுதான் பொருள். ஆனா இப்போ வந்து அதிகமாக வந்து அரசியல் தலைவர்களும் அரசியல்வாதிகளும் வந்து சங்கி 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 என அதிகமாக நிரப்புறாங்க. எல்லாருமே வந்து ஒருத்தவங்களை இழிவுபடுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம குறை சொல்றாங்க, சங்கின்ற வார்த்தை வந்து குறை சொல்றாங்க. ஆனா இந்த சங்கினுடைய உண்மையான அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னா வந்து நண்பன் என்னதான் பொருள். ஓகேவா? சோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஜஸ்ட் லைக் பண்ணிக்கோங்க.